வணக்கம். இன்றைக்கு பொருட்பாலில் அங்கவியலில் படைமாட்சி அந்த அதிகாரத்தில் மூன்றாவது குறள். ஒளித்தக்கால் என்னாம் உவரி எலிப்பகை நாகம் உயிர்ப்பக் கெடும். ஒளித்தக்கால் என்னாம் உவரி எலிப்பகை நாகம் உயிர்ப்பக் கெடும். இது என்ன ஒரு அற்புதமான குறள் பாருங்கள். வார்த்தை கொஞ்சம் மாற்றி போடலாம் பாருங்கள். எலிப்பகை உவரி ஒளித்தக்கால் என்னாம் நாகம் உயிர்ப்பக் கெடும். எலிப்பகை அப்படின்றது எலிகள், எலி வந்து எலிகளோட பகை. உவரி ஒளித்தக்கால் அது வந்து திரண்டு கடல் போல் திரண்டு இந்த எலிங்க வந்து அப்படி ஒரு கூட்டமாக அப்படி திரண்டு வருதாமா, வந்து சத்தம் போடுது. அப்படி ஒளித்த கால்னா சத்தம் போடுது. ஒளித்த கால் என்ன அப்படி அது சத்தம் போட்டாலும் நாகத்துக்கு வந்து என்ன, அதனால் என்ன தீங்கு வந்துட போது, நாகம் உயிர்ப்ப கெடும். அந்த நாகம் ஒரு பெருமூச்சு விட்ட அடுத்த நிமிஷமே அத்தனை எலியும் காணாமல் போயிடுமாமா. அப்போது அந்த இது வந்து எப்படி இதில் வந்து வெறும் நாகமும் எலியும் மட்டும்தான் சொல்லியிருக்கார். ஆனால் இது வந்து என்ன விஷயத்தை சொல்கிறதுக்கு வந்தார் அப்படின்னா, ஒரு பெரிய கூட்டம், ஆனால் அவ்வளோ வந்து ஆற்றலும் வீரமும் இல்லாத கூட்டம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அவங்க வந்து ஒரு வீரனை, பெரும் வீரனை எதிர்க்க வந்துட்டு ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு வராங்க. இந்த வீரன் இது வர்றேன் பாருங்கடான்னு அப்படி எந்திரிச்சு நின்னா கூட போதும், என்ன ஆகிடுவாங்க, அவ்வளோ பெரிய இடத்த விட்டு இந்த தமிழில் சொல்லுவாங்க துண்டை காணோம் துணியை காணோன்னு ஓடுவாங்க, அந்த மாதிரி ஓடிடுவாங்க. ஏன்னா அந்த வீரனுடைய வீரம் வந்து அப்படிப்பட்டது. அதற்கான இந்த உவமை தான் சொல்கிறாங்க. அப்போது அந்த வீரன் வந்து எத்தனை பெரிய வீரனாக இருப்பான் பாருங்கள், எத்தனை பெரு வீரனாக இருப்பான், எவ்வளோ வந்து போர்களில் வந்து அவனோட வெற்றியை வந்து நிலைநாட்டிட்டு வந்திருப்பான். இது வந்து ஒரு படைமாட்சி அப்படிங்கிறனால ஒரு படை வீரனுக்கான ஒரு உவமையாக சொல்லப்பட்டாலும், இது வந்து ஒரு நடைமுறை வாழ்க்கையில் வந்து ஒரு நல்ல தலைவன், நேர்மையான ஒருத்தங்கிட்ட அவர் மேலே 10,000 குற்றச்சாட்டுக்களை கொண்டு வந்துட்டு ஒரு 1000 பேர் வந்திருந்தாங்கன்னா கூட அவர் வந்து என்னடா இப்போ அப்படின்னு கேட்டால் அத்தனை பேரும் வாயை மூடிடுவான். ஏன்னா நேர்மை அவர் பக்கம் இருக்கிறதுனால. அதுக்குமே இந்த ஓமம் வந்து பொருந்தும். ஆனால் இங்கே வந்து படைமாட்சியில் ஒரு நல்ல பெரும் வீரன், எதற்கும் அஞ்சாத வீரனுக்கு முன்னாடி எவ்வளோ பேர் வந்தாலும் அவனோட வீரத்துக்கு முன்னாடி நிற்க முடியாது அப்படின்றது தான் வந்து இதில் நமக்கு அவங்க சொல்ல வருகின்ற விஷயம். அது வந்து இது வந்து ஒரு இந்த அணி அப்படின்னு பார்த்திங்கன்னா பிரிது மொழிதல் அப்படின்ற அலங்காரம் வரும். ஏன்னா அந்த எதை சொல்ல வராங்களோ அந்த விஷயத்த சொல்லாமல் அதுக்கு எதை வந்து ஓமையாக சொல்கிறாங்களோ அதை மட்டும் சொல்லிட்டு விடுறது.
இந்த மூணு பாட்டிலையும், இந்த முதல் மூணு பாட்டிலையும் என்ன சொல்கிறார் அப்படின்னா, அரசனுக்கு படை தான் மற்ற எல்லா அங்கத்திலும் சிறந்தது. அந்த படையிலும் மூலப்படை அப்படின்னு சொல்லுகின்ற தொன்று தொட்டு வரக்கூடிய அந்த படை சிறந்தது. அந்த படையிலும் இருக்கக்கூடிய ஒரு பெரு வீரன், மாவீரன் தலை சிறந்தவன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆக அந்த மாவீரனை வந்து என்ன பண்ணணும், அந்த அரசன் போற்றி பாதுகாத்து வச்சுக்கணும். அவனுக்கு எவ்வளோ வேணாலும் பொருள் வந்து கொடுத்து அவனை வந்து மதிப்பும் மரியாதையுமாக வச்சுக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லை, இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னாக்கா, நம்ம வந்து ஒரு உறுதியோடு நின்னோம் அப்படின்னாக்கா, படை சின்னதாக இருந்தாலும் கூட உறுதியோடு நின்னோம்னா நம்முடைய ஆற்றலால் பெரிய படையை கூட வென்றுவிட முடியும் அப்படிங்கிறதும் இதனால் வந்து பெறப்படுது. ஏன்னா நாகம் ஒன்று தானே, எலிகள் தான் கடல் போல் திரண்டு வருது. அதனால் அதுவும் வந்து சொல்லலாம். ஆக வீரம் வந்து ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது தான் இந்த குறள்லேருந்து நம்ம எடுத்துக்கிற செய்தி. நன்றி, வணக்கம். நாளை அடுத்த குறள்.